எங்களுடைய என்றென்றும் நிரந்தர தலைவர் தளபதி, குறிப்பாக சட்ட ரீதியாக உச்ச நீதிமன்றம் வரை சென்று என்னை மீண்டும் அமைச்சராக்கி இருக்கிற என் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களே, அமைச்சர்கள் எ.வ. வேலு, MRK Panneerselvam, Ganesan, Mastan அவர்களே, அன்பிற்குரிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அன்பிற்குரிய நம்முடைய வேல்முருகன் அவர்களே, ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், அன்பிற்குரிய குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து வழிவகுத்திருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம் சிகாமணி அவர்களே, அன்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் உதயசூரியன், லட்சுமணன், மணிக்கண்ணன், ஐயப்பன், சபா ராஜேந்திரன், MR Radhakrishnan அவர்களே, நிகழ்ச்சியிலே சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற என்னோடு ஒத்துழைத்து எல்லா பணிகளையும் செய்த ஜெயச்சந்திரன், ஜனகராஜ், புஷ்பராஜ் அவர்களே, பத்திரிகையாளர்களே, சகோதர சகோதரிகளே, தோழமை கட்சியினுடைய அன்பிற்குரிய தோழர்களே, வருகை புரிந்திருக்கிற தாய்மார்களே, பெரியோர்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஒரே வரி, விழுப்புரம் மாவட்டம் என்று சொன்னாலே தளபதி அவர்கள் இளைஞரணி செயலாளராக இருக்கிற காலத்திலிருந்து இது தளபதியின் மாவட்டம் என்று அழைக்கப்பட்ட மாவட்டம், தளபதியின் மாவட்டம். ஒரு மாநாட்டிற்கு முதன் முதலாக ஒரு மாநாட்டிற்கு தலைமை தாங்கியது இந்த விழுப்புரத்தில்தான். அப்படி என்றும் அவர் இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கிய காலத்திலிருந்து விழுப்புரம் தளபதியின் மாவட்டம், அதுவும் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கிற காலத்திலிருந்து அவர் இந்த மாவட்டத்திற்காக செய்திருக்கிற பணிகளெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. நம்முடைய அன்பிற்குரிய இளைஞரணியினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் 30ஆம் தேதி விழுப்புரம் வருகை பொழுது வந்து அவர் சொன்னார், நான் ட்ரெய்லராக இங்கே வந்திருக்கிறேன், நான் ட்ரெய்லர் தான், உண்மையான படம் தோ இங்கே அமர்ந்திருக்கிறாரே முதலமைச்சர், அவர் வருவார் என்று சொன்னார். அவர் வந்திருக்கிறார். அவர் வந்து உங்களிடையே இப்பொழுது சிறப்புரையாற்றுவார் என்று கேட்டு அவரை வருக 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 என்று வரவேற்கிறேன்.
அதுபோல அதற்கு முன்பாக வேட்பாளர்கள், நம்முடைய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அன்பிற்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள் பானை சின்னத்திலே வாக்கு கேட்பார். அதற்கு பிறகு நம்முடைய கடலூர் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் காங்கிரசுக்காக இரட்டை அன்பிற்குரிய அவர் கை சின்னத்திலே வாக்கினை கேட்பார். நீங்கள் அனைவரும் அவர்கள் இருவருக்கும் ஆதரவு தாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு இப்பொழுது அவர்களை வாக்கினை சேகரிக்க அழைக்கிறேன். முதலில் ரவிக்குமார் அவர்கள்.